சற்று முன்னர கிடைத்த செய்தி தமிழக cinema வட்டாரங்கள் மட்டுமல்லாமல் தமிழகத்தை உலுக்கி இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளையராஜாவின் மகளும் பாடகியுமான பவதாரிணி அவர்கள் உயிரிழந்ததாக ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல மாதங்களுக்கு முன்னர பாடகி பவதாரிணி அவர்களுக்கு புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கான சிகிச்சை ஐந்து மாதங்களுக்கு மேலே இலங்கையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது இதற்கு முன்னே யாருக்குமே தெரியல, தெரியாத அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ ஒரு மறைமுகமாக தான் இந்த சிகிச்சையில் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் ஐந்து மாதம் கடும் அவதி உள்ளாகி தான் இந்த சிகிச்சையில் இறங்கியிருக்கிறாங்க. இலங்கையில் அவங்க கடந்த ஒரு மணி நேரத்திற்கு முன்னாடி இறந்ததாகவும் அவரோட உடல் நாளை மாலை அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்துட்டு ஒரு cinema வட்டாரங்கள் மட்டும் இல்லாமல் ஒரு தமிழகத்தை உலுக்கும் ஒரு செய்தியாக தான் இருந்திருக்கு. ஏன்னா இளையராஜா அவர்களுடைய இசையிலும் யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இசையிலும் பல மெலோடி பாடல்களை கொடுத்துருக்குறாங்க. ரசிகர்களோட மனதில் நீங்காத இடம் பிடிச்சிருக்காங்க. இது ஒரு இசை குடும்பத்துக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பு அப்படின்னு சொல்கிறத விட ஒரு இசைக்கே ஏற்பட்ட இழப்பு தான்.